வளைச்சி வளைச்சி ஃபோட்டோ எடுக்கிறதுக்காகவே கல்யாணத்துக்கு போனவங்கள பார்த்துருக்கீங்களா? அது வேறு யாரும் இல்லை, நான் தான். தெரிஞ்சவங்களோட கல்யாண ரிசப்ஷனுக்காக பெங்களூர் வரையும் போயிருந்தேன். அங்கே இடத்த பார்த்தா அடேங்கப்பா, இந்த இடத்துல நம்ம ஃபோட்டோ பிடிக்காமல் போயிட்டோம்னா இந்த பிறவி பயனை அடையாமலே போயிடுவோமோ அப்படின்னுட்டு மறுபடியும் காலையில் நான், என் தம்பி ஒய்ஃபு, என் பெரிய பையன், வயிற்றுல 3 மாதம் என் குட்டி பையன் எல்லோரும் அந்த இடத்துல போயிட்டு வளைச்சி வளைச்சி ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருந்தோம். இடமே பயங்கரமாக இருந்தது. என்ட்ரன்ஸ் செம்மையாக இருந்தது. உள்ள கல்யாண மேடை அலங்காரம் பூவில் பக்காவாக இருந்தது. அங்கே இருந்த லேடிஸுமே வந்து பார்த்திங்கன்னா பொண்ணுக்கு ஈக்குவலாக அழகாக மேக்கப் பண்ணியிருந்தாங்க. நிறைய செட்டிங்ஸ் எல்லாம் இருந்தது. அங்கே சாமி செட்டிங்ஸ் தீம் பண்ணியிருந்தாங்க. அங்கே போயிட்டு ஃபோட்டோ பிடிச்சிக்கலான்னு போனோம். எங்களுக்கு முன்னாடி யாருமே அங்கே ஃபோட்டோ பிடிச்சிட்டு இருக்கல. நாங்கள் தான் ஃபஸ்ட் டைம் ஃபோட்டோ பிடிச்சிட்டு இருந்தோம். எங்களை பார்த்து நாங்கள் முடிச்சதுக்கப்புறம் எல்லோரும் அங்கே வந்து ஃபோட்டோ பிடிச்சிக்கிட்டாங்க. அடட, நம்ம மட்டும் தான் இப்படி பார்க்காததை பார்த்த மாதிரி இருக்கிறோமோ அப்படின்னு நினச்சா அங்கே இருந்த முக்கால்வாசி பேர் அப்படி தாங்க இருந்தாங்க.